இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒயிட் ரைஸே சேர்க்காம ஒரு சூப்பரான சாஃப்டான மில்லட்ஸை வச்சு ஒரு இட்லி மாவு ரெடி பண்ண போகிறோம். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அரை கப் அளவில் கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் எடுத்துக்கோங்க. அரை கப் வெள்ளை சோளம், சொர்க்கம்னுவோம்ல அதான். அரை கப் வரகரிசி, அரை கப் குதிரவாளி, அரை கப் சாமை, அரை கப் சிவப்பரிசி, அரை கப் திணை, அரை கப் கருப்பு கவுனி அரிசி, அரை கப் மாப்பிள்ளை சம்பா அரிசி, அரை கப் கோதுமை சம்பா ரவை, முக்கால் கப் அளவுக்கு உளுந்து, அது கூடவே 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடுங்க. எல்லாத்தையும் 3லேருந்து 4 வாட்டி நல்லா கழுவி அலசிக்கோங்க. இருக்கிற அந்த தூசு கல் எல்லாமே வந்துடணும். இப்போ வந்து இதை ஃபுல் நைட் போல் ஊற வச்சுக்கோங்க. காலையில் இந்த மாதிரி நல்லா எல்லாமே ஊறி வந்திருக்கும். மறுபடியும் ஒரு வாட்டி கழுவிடுங்க. இட்லி சாஃப்டாக வரத்துக்கு முக்கியமான ஒரு டெக்னிக், ஒரு ஸ்பூன் அளவில் சிவப்பு அவல் எடுத்து நான் சும்மா அப்படியே தண்ணியில் அலசி ஆட் பண்ணிக்கிறேன். ஹோட்டல்லையும் ஒன்று ரைஸ், அதாவது மீந்த சாதம், அப்படி இல்லைன்னா அவல் போடுவாங்க. அப்போ தான் இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ வந்து மாவு அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிரைண்டரோ இல்லை மிக்சியிலையோ போட்டு அரைச்சிக்கோங்க. எனக்கு வந்து கிரைண்டர் தான் கம்ஃபர்டபுளாக இருக்கும். 20லேருந்து 25 நிமிஷத்துக்குள்ளே மாவு இந்த மாதிரி வந்துடும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்கணும். கல்லுப்போ இல்லை சால்ட்டோ உங்கள் இஷ்டம்தான், சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுடுங்க. இதை மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் போல் வெளியே வச்சு புளிக்க விட்டுடலாம். 4லேருந்து 5 மணி நேரத்திலே மாவு புளிச்சு வந்துடும். 5 மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா லைட்டாக மாவு புளிச்சு வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா புளிச்சு இந்த மாதிரி ஏர் பபிள்ஸ்லாம் வந்திருக்கு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடுங்க. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து உங்களோட பதத்துக்கு ஏற்றாப்புல ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வழக்கம் போல் இட்லி ஊற்றுற மாதிரி ஊற்ற வேண்டியது தான். நீங்கள் கொஞ்சமாகவே மாவு எடுத்து குழியில் ஊற்றுங்க. ஏன்னா வந்து அவல் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே ஃப்ளஃபியாக வரும் இட்லி. இதில் இட்லி மட்டும்தான் சுடலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, தோசையும் சூப்பராக வரும். பட் மாவு உங்களுக்கு மேக்ஸிமம் 2 நாள் தான் தாங்கும். அதுக்கு மேலே டக்குன்னு புளிச்சிடும். அதனால தான் நான் கம்மியாக வந்து ரெடி பண்ணேன். பாருங்கள், வழக்கம் போல் தான் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வச்சு எடுத்தீங்கன்னாவே சுட சுட இட்லி ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. இந்த மாதிரி சாஃப்டான இட்லிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இப்போ பிட்டு காட்டுறேன் பாருங்கள், செம்ம சாஃப்டாக இருக்கும். இதுக்கு வந்து கும்பகோணம் கடப்பா இல்லை வடகரி, வெங்காயம் தக்காளி போட்ட சட்னி, இது எல்லாமே செம்மையாக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சது வெங்காயம் தக்காளி சட்னி தான். கூடவே கொஞ்சம் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்திருக்கேன்.
ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வழக்கமாக மெனூஸாக கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும், வீடியோவும் வந்து பெரிய ரீச் இருக்க மாட்டேங்குது. இனிமேல் வந்து இந்த மாதிரி நிறைய ரெசிபீஸாக வரும் நம்ம சேனலில். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.